ஒவ்வொரு பூக்களுமே பாடல் எழுதியவன் சொல்லுகிறேன். ஒவ்வொரு பூக்களுமே பாடல் எழுதியவன் சொல்லுகிறேன். நாளை காலை தமிழ் மண்ணில் பூக்கும் ஒவ்வொரு பூக்களையும் சேமித்து கட்டுங்கள். நாளை காலை தமிழ் மண்ணில் பூக்கும் ஒவ்வொரு பூக்களையும் சேமித்து கட்டுங்கள். அதை சித்தராஞ்சன் சாலைக்கு பாதையாக கொட்டுங்கள். நாளை கம்பீரத்தோடு நிற்கப் போகிறது நம் கட்சி. நாளை விண்ணில் மட்டுமல்ல மண்ணிலும் ஒரு விந்தை நடக்கப் போகிறது. தயாராகுங்கள் என் தமிழ் சொந்தங்களே, காண தயாராகுங்கள். நாளை தமிழ் விண்ணில் மட்டுமல்ல மண்ணிலும் ஒரு விந்தை நடக்கப் போகிறது. ஆம், நாற்பது திசைகளிலும் சூரியன் உதிக்கப் போகிறது. இந்த விந்தை நடந்தால்தான் இந்தியா விடியும். இந்த விந்தை நடந்தால்தான் இந்தியா விடியும். ஒரு சர்வாதிகாரத்தின் சகாப்தமே முடியும். தமிழகம் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? தமிழகம் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? திராவிட வடம் பிடித்த திருவாரூர் தேரை, திராவிட வடம் பிடித்த திருவாரூர் தேரை வீழ்த்தி விடுமா விவேகானந்தர் பாறை? பார்த்து முடித்தோம் ஒரு தியான வகுப்பை, பார்த்து முடித்து விட்டோம் ஒரு தியான வகுப்பை. நாளை பற்ற வைக்கப் போகிறோம் திராவிட நெருப்பை. பூட்ட பார்க்கிறது ச காவி, அறிவு உலகத்தை பூட்ட பார்க்கிறது காவி, அதை திறக்கப் போகிறது மூக்கா எனும் சாவி. குமரி கடல் அலை அவர் காதில் கூறிய செய்தி என்ன தெரியுமா? யாருன்னு உங்களுக்கு தெரியும். குமரி கடல் அலை அவர் காதில் கூறிய செய்தி என்ன தெரியுமா? இது முக்கடல் சங்கமிக்கும் திராவிட பூமி. இது முக்கடல் சங்கமிக்கும் திராவிட பூமி. இங்கே சங்கிகளின் சம்பவம் சங்கமிக்காது சாமி. போய் வா நிலப்பிரபுவே, தமிழ்நாடு நீ ஷூட்டிங் நடத்தும் படப்பிடிப்பு தளம் அல்ல. போய் வா நிலப்பிரபுவே, தமிழ்நாடு நீ ஷூட்டிங் நடத்தும் படப்பிடிப்பு தளம் அல்ல, பகுத்தறிவால் படை நடத்தும் தளம். சூழ்வது மத சூழ்ச்சியானாலும் இங்கே வாழ்வது தமிழர், ஆள்வது தமிழர் தலைவன். உன் பம்மாத்து நாடகம் பலிக்காது, தமிழ்ச் சமூகம் மன் கி பாரத்தை மதிக்காது.
உண்மையிலேயே மனம் திறந்து ஒரு உண்மை சொல்கிறேன் நண்பர்களே, கலைஞர் இருந்தவரை கவியரங்கம் என்பதே மாநாடு. கலைஞர் இருந்தவரை கவியரங்கம் என்பது மாநாடு, மாநாடு என்பதே கவியரங்கம். கலைஞருக்கு பின் கவியரங்கம் என்பது களைத்து விட்டது, கூட்டம் இளைத்து விட்டது. அது மறுபடியும் கலைஞருக்காக எண்ணுக்கும் போது மட்டும்தான் பின்தங்கிய கவியரங்கம் பிடரி சிலிர்த்து எழுகிறது. உயிர் நீத்த பின்னும் ஒரு மொழிக்கு உயிரூட்ட அந்த தலைவனால் மட்டுமே சாத்தியம். கலைஞருக்காக எண்ணுக்கும் போதுதான் கவியரங்கள் ஜெயிக்கிறது சத்தியம். ஆறு கோடி தமிழர்களின் இதய துடிப்பு, ஐந்து முறை முடிசூடிய அஞ்சுகப் புதல்வன், நான்கு திசையிலும் உதயமான உதயசூரியன், மூன்று தமிழை மூச்சாய் கொண்ட முத்தமிழ் ஆசான், இருவண்ண கொடிகாத்த இனத்தின் மானம், ஒரே தலைவன் என்ற பெருமை சூடிய உடன்பிறப்பு பேராசன் ஐயா கலைஞர் அவர்களின் நூற்றாண்டுகளுக்கு என் வணக்கம். தமிழுக்கு விழா என்றாலே அதை திமுக தான் நடத்தும். காரணம், தமிழுக்கு முன்னெழுத்து அ ஆ என்றால் முகப்பெழுத்து இனிஷியல் மூக்கா தானே. அரங்கு நிரம்பிய சான்றோரே, கலைஞரின் எழுத்தை மூச்சுக்குள் சுமந்து நாடி நரம்பெல்லாம் மொழிவெறி ஊறிப்போன கழகத்தின் மூத்தோரே, திராவிட மாடல் ஆட்சியை திசையெல்லாம் தெறிக்க விடும் தளபதியாரின் தம்பிகளே, கருப்பு சிவப்பு தும்பிகளே, அனைவருக்கும் அவை வணக்கம். சட்டமன்ற உறுப்பினர்களே, என் சக கவிஞர் பெருமக்களே, அனைவருக்கும் சபை வணக்கம். ஆயிரம் வணக்கங்கள் அடுக்கடுக்காய் சொன்னாலும் வணக்கங்களுக்கெல்லாம் முதல் வணக்கம் ஆசான் வணக்கம். என் கல்லூரி நாட்களில் முகத்தில் பரு முளைப்பதற்கு பல பெண்கள் காரணம். மனத்தில் எவ்வளோ அனுபவம் பார். என் கல்லூரி நாட்களில் முகத்தில் பரு முளைத்ததற்கு பல பெண்கள் காரணம், மனத்தில் கரு முளைத்ததற்கு ஒரு ஆண்தான் காரணம். இந்த கவிராஜன் பேனாமைதான் என் கனவுகள் குடித்த எழுத்து தாய்ப்பால். ஒரு கவிதை என் எப்படி இருக்க வேண்டும் நிறைய பேரிடம் கற்றுக்கொள்கிறோம். ஒரு கவிஞன் எப்படி இருக்க வேண்டும் உன்னிடம்தான் கற்றுக்கொள்கிறோம். சங்க இலக்கிய விழுமங்களின் சர்வமே, எந்த சபையையும் வியக்க வைக்கும் கர்வமே, கருவாச்சி அரைத்த அம்மிக்கல்லுக்கிடையே கனன்று கிடந்த தங்கமே, தமிழ் எப்படி பேச வேண்டும் என்று செதுக்கி கொடுத்த எங்கள் சிங்கமே. ஏழெட்டு ஆண்டுகள் கலைஞரோடு நெருங்கி பழகிய எனக்கே கலைஞர் என கேட்டால் இதயம் கழுத்து வரை எம்பி குதிக்கிறதென்றால் நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் நடையோடு நடைபழகி தடையோடு படைபழகி கடையோடும் தமிழ் பழகி மடையில்லா மனம் பழகிய உமக்கு எத்தனை குதூகலிக்கும்.
கலைஞருக்கு பிறகு எங்களுக்கு கிடைத்த கடைசி தமிழ் கம்பீரம், கவிஞனும் பீடத்தில் அமர்ந்து ரசவாதம் செய்யும் ராஜகோபுரம், கருக்கருவா மீசை கொண்ட கவிதை துரோணரே, உங்களை அளவில்லாமல் நேசிக்கும் ஏகப்பட்ட ஏகலைவன்களின் ஏகபோக வணக்கங்கள். அடுத்து விழா நாயகர்களாக பலர் இருப்பார்கள். ஆனால் எல்லா இலக்கிய விழாக்களின் நாயகராக இருப்பவர்தான் மாண்புமிகு அமைச்சர் திரு மாசு அவர்கள். கவிப்பேரரசுக்கும் எங்கள் அமைச்சருக்கும் உள்ள ஒற்றுமை என்ன தெரியுமா? இருவருமே தொட்டால் ஒட்டிக்கொள்ளும் தரமான கருப்பு. ஆனால் இருவருமே நேர்மையில் தொட முடியாத நெருப்பு. மாண்புமிகு அமைச்சர் மாசு அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் புத்துணர்ச்சி நீங்காத புன்முறுவல் பூங்கா. அன்றாடம் பூக்கள் கண்விழிக்காத வைகரையில் இந்த புத்தகப்பூ கண்விழிக்கும். கடிகாரம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அண்ணன் மாசு அவர்கள் ஓடுகிறார் என்றால் காலை நான்கரை மணி, அவர் துயில் கொள்ளப் போகிறார் என்றால் நடுநிசி ஒன்று. இருபது மணி நேரம் இயங்கிக் கொண்டே இருக்கும் இயக்கத்தின் பாட்டாளி, பொதுநல போராளி. அறிவாலயத்தைச் சுற்றி ஆயிரம் பறவைகள் பறந்தாலும் இவர்தான் ராஜாளி. பதவிக்கு என்பது இவருக்கு கண்கவர் பொன்னாடை அல்ல, பிறர் கை கண்ணீர் துடைக்கும் கைக்குட்டை. காசுக்காக வருபவர் இங்கே எவரும் இல்லை, அண்ணன் மாசுக்காக வருபவர் நிரம்பிய சபை இது. நண்பர்களை புரிந்து கொள்ளுங்கள், ஒரு நல்ல மனிதனை சம்பாதிப்பவன் உலகின் பணக்காரன். வெறும் காகிதத்தை சம்பாதித்து வைத்திருப்பவன் உலகின் ஏமாளி. மாசு மனிதர்களை சம்பாதித்து வைத்திருக்கும் மாமனிதர். பல பேருக்கு புத்தகங்களை மட்டும் வாசித்துவிட்டு எழுதியவனை கிழித்து போடும் பழக்கம் இருக்கிறது. ஆனால் மாசு அவர்கள் கவிதைகளை சுவாசிப்பவர், கவிஞர்களை வாசிப்பவர். ஒரு உண்மை தெரியுமா? அரசியல்வாதியிடம் பழகுகிறீர்களா பதவி கேட்கக்கூடாது. பிரபலமானவரிடம் பழகுகிறீர்களா உதவி கேட்கக்கூடாது. உங்கள் நட்பு தொடரும். ஆனால் அதையும் கடந்தவர் அண்ணன் மாசு. மாசு அவர்களை பற்றி மனம் திறந்து சொல்லுகிறேன். பதவி ஒன்றை அவர் எப்போதும் தேடியதில்லை. அவரை உதவி என்று கேட்போர் முகம் என்றும் வாடியதில்லை. இவ்வளவு வலிமையாக ஒரு அமைச்சர் இருக்க முடியுமா என வாழ்பவர்கள் ஏராளம். இவ்வளவு எளிமையாக ஒரு அமைச்சர் இருக்க முடியுமா எனும் வாழும் அண்ணனுக்கு அன்பு வணக்கம். சக்தி வாய்ந்த சாம்ராஜ்யங்கள் சக்தி வாய்ந்த மனிதர்களை உருவாக்கும்.
உண்மை இதுவல்ல. சக்தி வாய்ந்த மனிதர்கள்தான் சக்தி வாய்ந்த சாம்ராஜ்யங்களை உருவாக்குகிறார்கள். அதுதான் சரித்திரம். அதற்கு உதாரணம் கலைஞர். கலைஞர் தமிழர் வாழ்வை முழுமையாக்கும் வட்டம் மட்டுமல்ல, தமிழன் தன் தலைக்கு தானே கட்டிக்கொண்ட பரிவட்டம். வரலாற்றில் வியக்க வைத்த மனிதர் உண்டு. வரலாற்றையே வியக்க வைத்த மனிதர்தான் கலைஞர். கலைஞர் என்பது யாதெனின், நூற்றாண்டுகளை அளந்த நாத்திக வாமனன் ஆதிபராசக்தி அல்ல, ஆண் பராசக்தி. இந்தி என்னும் எலுமிச்சை மீது ஏறி நின்ற திருவாரூர் தேர், சர்க்கர நாற்காலில் வந்த சமூக நீதி, வர்ணாசிரமம் நீக்கிய அண்ணா வர்மம், சுரணை தமிழனின் சுயமரியாதை குறியீடு, எம்மாசனத்திலும் கம்பீர சிம்மாசனம், திரைப்படச் சுருளுக்குள் தீயின் மொழியை பதிவிறக்கிய நுண்பொருள் மிகு மென்பொருள், அடித்தட்டு மனிதனின் அசுரப் பாய்ச்சல், சூடுவற்றிய இனத்திற்கு சுடச் சுட தமிழ் நெய்த சூரிய கொப்பரை, பெரியாரின் பெருங்கோபம், பேரறிஞனின் சுயரூபம், திரை வளர்த்த பிடிவாதம், அவர் திராவிட ரசவாதம், அவர்தான் கலைஞர். கழகத்தின் நண்பர்களே, உங்கள் காதுகளுக்கு ஒரு செய்தி. இலை கருகிக் கொண்டிருக்கிறது, எதிர்ப்பு உலையும் உருகிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் தாமரை படரத் துடிக்கிறது. தாமரை கொடி குளத்தில் படர்ந்தாலும் சரி, தமிழ் குலத்தில் படர்ந்தாலும் சரி, நன்மை அல்ல. சிலுவை மரித்தவரும் திருநீறு தரித்தவரும் மேற்கை துதிப்பவரும் மதங்களால் மாறுகிறோம். ஆனால் நம்மை தமிழர்கள் என்றே கூறுகிறோம். சில ஆண்டுகளுக்கு முன் சிவாலயத்தில் ஒரு யானை இருந்தது. அது பெருமாள் கோயில் யானை என பெரும்போட்டி நிகழ்ந்தது. யானை சிவாலயத்துக்கா பாற்கடல் நாயகன் மகாலயத்துக்கா என்று நீதிமன்றம் விசாரித்தது. விசாரணை முடியும் வரைக்கும் சங்கிலியில் கட்டி வைத்தனர் யானையை. ஆண்டுகள் ஓடின, தீர்ப்பு வரவில்லை. நின்று நின்று பார்த்த யானை சங்கிலியை அறுத்து ஓடிவிட்டது. வாரணம் சங்கிலி அறுத்தோடியதற்கு காரணம் சொன்னார்கள், யானைக்கு மதம் பிடித்து விட்டது, அதனால் சங்கிலியை அறுத்து விட்டது என்று. உண்மையை சொன்னால் யானைக்கு மதம் பிடித்ததால் சங்கிலியை அறுத்து ஓடவில்லை, மதம் பிடிக்காததால் சங்கிலியை அறுத்து கொண்டு ஓடியது. சங்கிகள் அறியட்டும், தமிழ்நாட்டில் யானைகளுக்கு மட்டுமல்ல, யானை கட்டி போரடித்த தமிழர்களுக்கும் அப்படித்தான். மதம் எங்களுக்கு பிடிப்பதில்லை, அதனால் மதம் எங்களை பிடித்ததில்லை. மதத்தை நாங்கள் மதித்ததில்லை, மதங்களால் நாங்கள் பிரிந்ததுமில்லை. தமிழ்நாடு நிம்மதியாயிருக்க காரணம் என்ன தெரியுமா? மத அரசியலில் தமிழர்கள் விழமாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் அல்ல, விழுவதற்கு கலைஞர் மகன் விடமாட்டார் என்ற நம்பிக்கையில் தான்.
வடக்கில் அடித்த வர்ணாசிரம புயல் தெற்கில் தலைகாட்டாமல் தெரித்தோடியதற்கு அறிவாலயத்தில் அமர்ந்திருந்த ஒரே ஒரு ஐந்தடி மனிதன்தான் காரணம். கலைஞர் என்பது நண்பர்களே வெறும் மனித பிறப்பு அல்ல, அது பிரளய வெடிப்பு. குவளை என்ற குளக்கரையில் பிறந்த ஒரு மனிதன், யோசிச்சு பாருங்க, குவளை என்ற குளக்கரையில் பிறந்த ஒரு மனிதன் சுல்தான்களும் சூரன்களும் சுருட்டி விளையாடிய டெல்லி தலைநகரை சுட்டு விரலால் கட்டியசைத்து ஒரு வேட்டி கட்டிய தமிழன் ஆட்டுவித்தான் என்றால் என்ன ஒரு சாதனை திணவு. கலைஞர் உயிருடன் இல்லை என்கிறார்கள், யோசித்தால் உடலுடனும் இல்லை என்கிறார்கள். யோசித்து பார்க்கிறேன், கலைஞர் எங்கே இல்லாமல் இருக்கிறார்? பேருந்தில் ஏறுகிறேன், ஒரு மாணவனாய் வருகிறார். அடுப்படியில் பார்க்கிறேன், அங்கே அடுப்பாய் தெரிகிறார். கிராமத்தில் இறங்குகிறேன், சமத்துவபுரமாய் நிற்கிறார். சாலையில் நடக்கிறேன், பாலமாய் எறிகிறார். அன்னார்ந்து பார்க்கிறேன், மெட்ரோவாய் ஓடுகிறார். வீட்டுக்குள் வருகிறேன், மின்விசிறியாய் சுழல்கிறார். எழுதுவதற்கு அமர்கிறேன், எதிரே தமிழாக வருகிறார். சட்டசபையில் பார்க்கிறேன், அங்கே நம் முதல்வராகவே சிரிக்கிறார். எங்கே கலைஞர் இல்லாமல் இருக்கிறார்? நூற்றாண்டு நுழைவு வாயிலில், நூற்றாண்டின் நினைவு வாயிலில் கலைஞர் சமாதி முன்பு கண்மூடி நின்றேன். இது உண்மை, கண்மூடி நின்றேன். இனிமேல் கலைஞர் இல்லையா? சுவரொட்டிகளில் மட்டுமே இருப்பாரா? பழைய கருப்பு வெள்ளை காட்சிகளில் மட்டுமே சிரிப்பாரா? சரித்திரத்தையே சுழற்றிய அந்த சர்க்கர நாற்காலி இனிமேல் காட்சி பொருளா? மாலை வெயிலை உருக்கி நெய்த அந்த மஞ்சள் சால்வை இனி அந்த மனித மலை மீது அசையாதா? காற்றை நிறுத்தி கைதட்ட வைத்த கரகர குரல் இனி பதிவு குரலாகத்தான் பரிமாறப்படுமா? உதுரத் துளிகளையெல்லாம் சூடாக்கியதே அந்த உயிரினும் மேலான உடன்பிறப்பே என்ற வாசகம் அது இனி உறைந்து போனதா? வங்கக்கடல் காற்று என் தலைகூதி விழிதுடைத்து வாய் மலர்ந்து சொன்னது, இம்மண்ணில் இம்மண்ணில் தமிழ் இருக்கும் வரைக்கும் கலைஞர் இருப்பார், தமிழ் இருக்கும் வரைக்கும் கலைஞர் இருப்பார். ஒவ்வொரு கவிஞன் பேனா முனையிலும் கலைஞர் சிரிப்பார். நன்றி, வணக்கம்.